Blue economy ன்னு ஒரு விஷயம் வந்துக்கிட்டு இருக்கு இப்போது. அது என்ன சொல்லுதுன்னு சொன்னால், கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய என்னென்னலாம் உயிர்கள் இருக்கும் சமைச்சு சமைச்சு சாப்பிட்றதுக்கு, அது எல்லாத்தையுமே நீ கரையில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லுது. இறால் பண்ணைகள் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இப்போ அடுத்து கொடுவா மீனை வந்து பேக் வாட்டர் பகுதிகள் தொட்டி அமைச்சு வளர்க்கலாமான்னு அடுத்த கட்டத்துக்கு முயற்சிகள் நடந்துகிட்ருக்கு. இந்த நிலப்பரப்புக்குள்ளே என் வாழ்க்கையை நான் பாதுகாத்துக்கணும்னு நான் கேட்குறேன்ல, நான் அது வெறுமனே என்னோடய தேவைக்கு மட்டும் இல்லை, உன்னுடைய உணவு தேவையும் இதாக இருக்குது. அப்போ என்னை வெளியே கொண்டு வந்துட்டோன்னா உனக்கு எங்கேருந்து மீன் வரும் இறா வரும்னு கேட்டேன்னு சொன்னால், அதான் அங்கேருந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறாங்களா சாப்பிட்டு போன்னு. அப்போது அது உண்மையிலே ஆரோக்கியமானது தானா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? ஸோ ஜென்ரலாக சீவாளா நண்டுன்னுவாங்க. ஓரளவுக்கு வளர்ந்த சைஸ் தான் அது. ஸோ இந்த கார்னர்லேருந்து எடுத்தோம்னா அந்த மேலே இருக்க ஓடு வந்துடும். இது வந்து முட்டை இந்த ஓடோட போன சில பேர் எடுத்து போடுவாங்க. ஆனால் அந்த கழிவோடு வரது வாய்ப்பு இருக்குன்றனால நான் அதை அவாய்ட் பண்ணிடுறேன். இங்கே இருக்க முட்டை அப்படியே இருக்கும். ஸோ அது கலங்காமல் இந்த மேலே இருக்கிற இதை எடுத்து போட்டோம்னா தண்ணியில் வேகுதுல்ல, குழம்புல வேகும் போது என்ன ஆகிடும், இப்போ நம்ம எப்படி முட்டையை மஞ்சக்கரு அப்படியே வேக வச்சு மஞ்சக்கரு இருக்குமோ அது அப்படியே உள்ளே வந்து வீட்டை விட்டு ஏதோ வெளியே தெரியுது. ஸோ இது ஒவ்வொருத்தர் சமைக்கும் போது ஒவ்வொரு பேட்டர்னில் பண்ணுவாங்க. கருவேப்பிலை கடைசியாக தாளித்து மேலே போடுவாங்க. ஸோ எனக்கு இன்னும் முதல்ல போடுறதுல எனக்கு ஸோ ஜென்ரலாக நம்ம எந்த நான்வெஜ் சமைச்சாலும் அது அந்த காரத்துக்கு மேலே ஒரு இனிப்பு தெரியும். சிக்கன்லையோ பீஃபையோ செஞ்சாலும் அந்த இனிப்பு எதுலேருந்து வருதுன்னா வெங்காயத்துலேருந்து வர்றது தான். வெங்காயம் எந்த அளவுக்கு ஜாஸ்தியாக போடுறோமோ டேஸ்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ இது நண்டு குழம்புன்ற பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு வகையில் வைப்பாங்க. ஒன்று வந்து இதே போல் வெங்காயத்தை கிளம்பு வதக்கிட்டு அப்புறம் புளியை போட்டுருவாங்க. புளி தண்ணி புளியை கரைச்சி ஊற்றுவாங்க. இது ஒரு மெத்தடு. இன்னொரு வகை என்னென்னா இதே வெங்காயத்தை வதக்கிட்டு தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் அரைச்சிட்டு போடுவாங்க. ஸோ அது குழம்பா வரும். ஸோ இதனால கிட்டத்தட்ட நண்டு தொக்குக்கும் கிட்டத்தட்ட செமி கிரேவி மாரி. நான் தேங்காயும் போட போகிறதில்ல, புளியும் போட போகிறதில்ல. இப்போ ரெண்டு ஏதாவது ஒன்று போட்டாலும் இது குழம்பா மாறிக்கும், நல்லா கிரேவியாக கொஞ்சம் திக்காக இருக்கும். இது சிக்கன் தொக்கா சாப்பிட்றோம்ல, கறியோட கொஞ்சம் மசாலா இருக்கும்ல, ஸோ அதை மாதிரி வரும். ஓகே, ஒரு 4 பச்சை மிளகா காம்பை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டாக மேலே ஒரு சின்னதாக ஒரு கட்டிங் மட்டும் போட்டு இந்த காரத்துக்கு மிளகாத்தூள் போடுவோம். ஸோ இது ஜென்ரலாக ஒரு அதுக்குள்ளே ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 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 ஸ்மெல்லும் ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். பெருசாக இதுலேருந்து காரம் இறங்காது. பூண்டு இஞ்சி போட்டோம்னா அதோட அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம வழக்கமாக ஃபுல் ஃப்ளேமில் வச்சு பண்ணுறோம் இல்லையா? ஸோ ரொம்ப பரிச்சை, அதாவது கிச்சன் பரிச்சயம் இல்லாமல் சமைக்கிற ஆட்கள் இந்த யங்ஸ்டர்ஸுக்கு. ஸோ இந்த இஞ்சி பூண்டை உள்ளே போட்டாலே சிம்மில் வச்சுட்டு அப்புறம் ஹேண்டில் பண்ணுறது நமக்கு சேஃப், அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இது. இது ஒரு 2 ஸ்பூனு எண்ணெயிலே போட்டு வதக்கணுன்னா அது ஒரு எண்ணெயில் மிளகா வதங்கிறது ஒரு ஒரு ஸ்மெல்லையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். இப்போ அளவு பார்த்திங்கன்னா வதங்கின இதே அளவு வெங்காயம் போட்டோம். இப்போ அது வதங்கி சுருங்கிடுச்சு. இப்போ தக்காளியை பார்த்தா அது டபுளாக தெரியுது இப்போது. பட் அளவு வைஸ் பார்த்தா ரெண்டும் ஒரே அளவு தான். ஸோ யாராவது வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்னடா அவன் தக்காளி தொக்கு செஞ்சுன்னுக்கிறான்னு ஒரு ஃபீல் வரும் பார்க்கும்போது. வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சு மசாலா வச்சு ஒரு கொஞ்சம் இது இருக்குது, கொஞ்சம் தக்காளி இன்னும் லைட்டாக இது பார்த்தோன்னா வெங்காயமும் தக்காளியும் ஒரு மாதிரி மசாலா ஒரு இறங்கிடுச்சு நல்லா. எவ்வளோ நண்டு நம்ம வரப்போதோ ரொம்ப தண்ணியாகிடாமல் ஒரு இப்போதைக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். ஸோ அந்த நண்டு போட்டோன்னா கரெக்டாக நண்டு முழுகிற அளவுக்கு நம்ம குழம்பா செய்யலை, ஸோ தொக்குமாக தான் செய்கிறோம். ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. மீன் டைம் நண்டு ஊறி வேகிறதுக்கான கேப் இருக்கணும். ஒரு சிம்லேயே வச்சுப்போம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே சோளை விட்டோம்னா நல்லா வெந்து மசாலாவும் உள்ள முழுக்க அந்த உள்ள ஃப்ளெஷ் முழுக்க இறங்குறதுக்கு டைம் எடுக்கும். இந்த Neidhal Kaimanam அப்படின்றது சொல்ல வர்றது என்னன்னு சொன்னால் ஒரு கல்ச்சுரல் டாக்குமெண்டேஷன் தான். ஸோ ஏன் இந்த கல்ச்சரை வெளி சமூகத்துக்கு கொண்டு போய் சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்ற ஒரு அரசியல் பணியாக தான் நான் வந்து அதை பார்க்குறேன். இப்போது Ennore பழவேற்காடு எடுத்துட்டோன்னு சொன்னால் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி Ennoreஉடைய லேண்ட்ஸ்கேப்பை அதோட வாழ்வியலை அழிக்கிறதுக்கான வேலைகளை முழுக்க முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட அங்கே இந்த ஈக்காலஜிக்கல் என்வரான்மெண்ட்டு கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுன்ற சூழல் தான் இப்போ இருக்கக்கூடிய யதார்த்தம், ஒத்துக்கணுன்னா. அடுத்து அதே மாதிரியான நெருக்கடி பழவேற்காட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதானி துறைமுகம் இருக்குது. அதானி துறைமுகத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸ் அறிவிச்சிட்டு பப்ளிக் ஹியரிங் கூட நிற்கிது, அது நடக்காமல். ஸோ Ennore இன்றைக்கின்னா 2024 25 Ennore இருக்கும். அது அடுத்த 5 வருஷத்தில் வந்து பழவேற்காட்டுக்கு ஏற்பட போகுது. அந்த வாழ்வியலை பாதுகாத்து கொள்கிறதுக்கு அந்த லோக்கல் இருக்க மக்கள் வெவ்வேறு வகைகளில் அவங்களுக்கு தெரிஞ்ச வகைகளில் போராடுறாங்க. சில சமூக இயக்கங்கள், சுற்றுச்சூழல் இயக்கங்கள்லாம் அதுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. அவங்களும் ஏதோ ஒரு வகையில் இந்த பிரச்சனையை வந்து வெளியே கொண்டு போகிறாங்க. அப்போது என் வாழ்வியல் பாதிக்கப்படுது அப்படின்னு நான் சொல்கிறேன்னு சொன்னால் அது பொது சமூகத்துக்கு கடத்துறது எப்படி? ப்ளூ எக்கானமின்னு ஒரு விஷயம் வந்துக்கிட்டு இருக்கு இப்போது. அது என்ன சொல்லுதுன்னு சொன்னால், கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய என்னென்னலாம் உயிர்கள் இருக்கோ சமைச்சு சாப்பிட்றதுக்கு அது எல்லாத்தையுமே நீ கரையில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லுது. இறால் பண்ணைகள் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இப்போ அடுத்து கொடுவா மீனை வந்து பேக் வாட்டர் பகுதிகள் தொட்டி அமைச்சு வளர்க்கலாமான்னு அடுத்த கட்டத்துக்கு முயற்சிகள் நடந்துகிட்ருக்கு. அப்போது இது எல்லாத்தையுமே நீ நிலத்துல வச்சு நீயே தயாரிச்சிட முடியும்னா, கடலுன்ற பேக்வாட்டர் பகுதியை வந்து நீ வந்து மக்கள் வாழ்வியலுக்கான பகுதி, வாழ்வாதாரத்துக்கான பகுதின்னெலாம் நீ பேச வேணாம் அப்படின்னு இன்டெரக்டாக அதை வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த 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 நிலப்பரப்புக்குள்ளே என் வாழ்க்கையை நான் பாதுகாத்துக்கணும்னு நான் கேட்குறேன்ல, நான் அது வெறுமனே என்னோடய தேவைக்கு மட்டும் இல்லை, உன்னுடைய உணவு தேவையும் இதாக இருக்குது. அப்போ என்னை வெளியே கொண்டு வந்துட்டேன்னா உனக்கு எங்கேருந்து மீன் வரும், இறா வரும்னு கேட்டேன்னு சொன்னால் அதான் அங்கேருந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறாங்களா, சாப்பிட்டு போன்னு. அப்போது அது உண்மையிலே ஆரோக்கியமானது தானா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? ஸோ அந்த கேள்வியை முன் வைக்கிறதும் முக்கியம். இந்த உணவு வகைகள் எந்த நிலப்பரப்புலேருந்து வந்திருக்குதோ என்ன அது உருவாகி வருவதற்கான பின்னணி இருக்குதுல்ல, அந்த பின்னணியை புரிய வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான். நான் இந்த நிலப்பரப்பு இருப்பதால் மட்டுமே இந்த உணவு பண்பாடு இந்த விஷயங்கள்லாம் உருவாயிருக்கு. இந்த நிலத்துலேருந்து என்னை அந்நியப்படுத்திட்டீங்கன்னா இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் அழிஞ்சு போயிடும் அப்படின்றத சொல்கிறதுக்கான ஒரு முயற்சி தான்.